எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த புதுசாக போடுற லேஅவுட்டில் நிறையா பிளாட்ஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு ரெண்டு திசையில் அகலம் இருபத்தஞ்சுக்கு ஐம்பது, நாற்பதுக்கு ஐம்பது, நாற்பதுக்கு அறுபதுன்னு சொல்லிட்டு வேணுங்கிற சைஸில் பிளாட்ஸு வாங்கிக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் சேல்ஸுக்கு இருக்குது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்ஸு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு ஃபேஸிங்காக இருக்குது. இபி சர்வீஸ்லாம் எல்லாமும் அமைந்துள்ளது. பஞ்சாயத்து வாட்டரும் அவைலபிளாக இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகரை அமைச்சிருக்காங்க. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. கேணிக்கரை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.